சிம்மராசி பொதுவாகவே ஒரு பரபரப்பான ராசிமா. எல்லா விஷயத்திலும் ஒரு வேகம், கூடவே படபடப்பு. ஒரு பிபி தொந்தரவு இல்லாத சிம்மராசிக்காரங்களை நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா எப்பவுமே அந்த ஒரு படபடப்பு உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. இந்த சிம்மராசிக்கு இந்த ஆண்டு நம்ம முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது லாபத்தில் இருக்கக்கூடிய குரு. நல்ல விஷயத்தை முதல்ல பார்ப்போமே. லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல தனவரவை கொடுப்பார். ஜூன் மாதத்திற்கு முன்பு கல்யாண விஷயம் கூடி வந்துடும். சிம்மராசிக்காரங்க பலருக்கு இப்போ கல்யாண தடை இருக்கு. அப்போ எப்படா கல்யாணம் காத்திருக்காங்க, அவங்களுக்கு நல்ல கல்யாண விஷயம் கூடி வரப்போகுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கிறவங்களுக்கும் நல்ல செய்தி இந்த ஆண்டு வந்துடும். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுத்திருக்கு. ஒரு மனிதன் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவனுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கணும். இந்த ஆண்டு இவர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா ராசிக்கு அதிபதி பூர்வ புண்ணியத்தில் உட்காருவதோடு பாக்கியாதிபதி செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். இவர்கள் தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்காரு. லாபாதிபதி புதனும் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ செய்யக்கூடிய தொழிலில் ஒரு பெரிய வளர்ச்சி. இவர்கள் எந்த தொழிலை தொட்டாலும் தொழில் வெற்றியடையும். என்னங்க அஷ்டமத்து சனி நடக்குதே அப்படின்னா, அஷ்டமத்து சனி இருப்பதனாலேயே ஒரு மனிதர் முழுமையா வீழ்ந்து விடுவார் அப்படின்னு கிடையாது. அதாவது அந்த அஷ்டமத்து சனி இருக்கக்கூடிய ஸ்தானாதிபதி குரு பகவான் உச்சமாக போறார் செகண்ட் ஹாஃப்ல. அப்போ அந்த அஷ்டமத்து சனியுடைய துன்பங்கள் எல்லாம் குறைஞ்சிரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் நல்ல சொத்து வளர்ச்சியை கொடுக்கும். படிப்புல நல்ல முன்னேற்றத்தை மாணவர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா புதன் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார், நல்ல படிப்பு முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பார். அதே மாதிரி இதுவரைக்கும் கிடைக்காத படித்து பட்டங்கள் கிடைக்கலன்னா பட்டங்கள் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் உண்டு. இதெல்லாம் ஒரு நல்ல வளர்ச்சியை குறிக்கக்கூடிய விஷயமாகத்தான் இவர்களுக்கு இருக்கிறது. சிம்மராசிக்காரர்கள் நல்ல பதவிக்கு வர முடியும், அரசியலில் முன்னேற முடியும். அதெல்லாம் இந்த ஆண்டு இருக்கு. உடல் நலத்துல அவங்க அதிக அக்கறை எடுத்துக்கிடணும்.